செல்வி சர்வி அவர்கள் பாட இருக்கிறார்கள். நான் கூட பாட இருக்கிறேன். இந்த பாட்டு பண்பாட்டு பாட்டு, கொங்கு பண்பாட்டு வகையில் வரக்கூடிய பாட்டு, நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம் சமுதாய குழந்தைகளுக்காக பாடப்பட்ட பாட்டு. இதை நீங்கள் கேட்டு ரசிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆஹா தன்னே நன்னே நானே நன்னே நன்னே நனனே நன்னே நானே நன்னா, தன்னே நன்னே நானே நன்னே நன்னே நனனே நன்னே நானே நன்னா.
செய்தா தன்ன நன்னே நானே நன்னா நனே தன்ன நன்னே நானே நன்னா தன்ன நன்னே நானே நன்னா நனே தன்ன நன்னே நானே நன்னா.
ஓ ஆஹா கொங்கு நாட்டு முல்லைகளே நீங்க கும்மி அடிச்சு ஆடுங்களே, தங்கமான செல்வங்களே தமிழ் தாயை போற்றி பாடுங்களே.
படு ஆத்துக்குள்ள அணைய கட்டி அதுல அழகா ஒரு வாய்க்கால் வெட்டி நாத்து விளைய வச்சவனா நம்ம கலிங்கராய ராசாசாமி.
ஆஹா பொன்னி நாடு வளநாடு புகழ் பொன்னர் சங்கர் ஆண்ட நாடு, குன்றுடையான் தாமரையாளர் காணி தங்கத்தின் திருநாடு.
படு சென்னி வாழை சிவன் மலை நடுவில் வந்தவன் சின்ன மலை வென்று நின்றான் வெள்ளையனை போற்றி பாடுவோம் நாம் அவனை.
ஏய் ஆசீரும் சிறப்பும் சொல்லி வந்தது கொங்கு மங்கள நல்வாழ்த்து, ஊரும் பேரும் விளங்கிடவே கும்மி அடிப்போம் ஒன்று சேர்ந்து.
ஏ படு பொன்னி நாடு வல்லநாடு புகழ் பொன்ன சங்கர் அண்ட நாடு குன்றுடையான் தாமரையாளரின் காணி தங்கத்தின் திருநாடு.
ஆஹா பவானியோடு நொய்யலையே சேர்த்து வைத்தது ஒரு வாய்க்கால், சவலையேற்று காளிங்கராயன் வெட்டி வைத்த கோண வாய்க்கால்.
கொடு ஆத்துக்குள்ள அணைய கட்டி அதில் அழகா ஒரு வாய்க்கால் வெட்டி நாத்து விளைய வச்சவனா நம்ம கலைஞராய ராசாசாமி.
ஒரு ஆத்துக்குள்ள அணைய கட்டி அதிலே அழகா ஒரு வாய்க்கா வெட்டி நாத்து விளைய வச்சவனா நம்ம காளிங்கராய ராசாசாமி.
கொடு கொங்கு நாட்டு முல்லைகளே நீங்க கும்மி அடிச்சு ஆடுங்களே.
ஏ ஏ ஏ
தங்கால் கொண்ட சங்க கதை பாடி தலைவணங்கி ஆடுங்களே.
ஆஹா, சிந்தமேலில் சொல்லெடுத்து சிவலரர் கணியை பாடினாலே சிந்தையிலே குடிகொள்ளவே மதுக்கரை செல்லாண்டி வந்திடுவார்.
வளநாட்டு மண்ணெடுத்து திருநீராக இட்டிடுவோம்.
ஏய் ஏய்
நிலம் போற்றும் நெல்லியம்மன் கோவில் வாசலை தொட்டிடுவோம்.
ஆஹா, தான் தன்னே நன்னே நானே நன்னே நன்னே நனனே நன்னே நானே நன்னாம் தன்னே நன்னே நானே நன்னே நன்னே நனனே நன்னே நானே நன்னா.
தன்ன நன்னே நானே நன்னா நன்னே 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 நானே நன்னா தன்ன நன்னே நானே நன்னா தனே நன்னே நன்னே நானே நன்னா.
ஏய் படு சென்னிமலை சிவன் மலை நடுவில் வந்தவன் சின்னமலை வென்று நின்றான் வெள்ளையனை போற்றி பாடுவோம் நாம் அவனை.
சீரும் சிறப்பும் சொல்லி வந்ததே கொங்கு மங்கள நல்வாழ்வு ஊரும் பேரும் விளங்கிடவே கும்மி அடிப்போம் ஒன்று சேர்ந்து.
ஏய் ஏய் படு தன்னே நன்னே நானே நன்னே நன்னே நனனே நன்னே நானே நன்னாம் தன்னே நன்னே நானே நன்னே நன்னே நனனே நன்னே நானே நன்னா.
தனன நன்னே நானே நன்னா நன்னே தனனே நன்னே நானே நன்னா தன்ன நன்னே நானே நன்னா தனே தனனே நன்னே நனனே நன்னா.
தாந்தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.